Hi, this is Asha from budget friendly tailor. So இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன் நெக்கை வந்து ஒரு சுடிதாருக்கு ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா திக்கான ஃபேப்ரிக்கு ப்ளஸ் வந்து லைனிங் போட்டுறனால நான் வந்து எப்படி பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேன்வாஸ், இந்த கேன்வாஸ் டிசைன் நெக்கு நெக்குக்கு ஏற்ற மாதிரி டிசைன் வந்து நான் கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த நெக்கில் வந்து சில பேருக்கு வந்து கேன்வாஸ் வச்சு திருப்பும்போது ஒரு சின்ன மிஸ்டேக் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு கால் இன்ச் இல்லை அரை இன்ச்சுக்கு வந்து நீங்கள் வந்து கேன்வாஸ்லேயே ஸ்டிச்சிங் போடுறீங்க, சரிங்களா? ஸ்டிச்சிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டிச்சிங்கை தவிர்த்து கட் பண்ணி மே அதாவது எக்ஸஸ் கிளாத்லாம் வெளியே எடுத்துட்டு அப்புறம் குட்டி குட்டி கட் கொடுக்குறீங்க. திருப்பும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேன்வாஸோட திக்னஸ் வந்து அந்த திருப்பும் போது நிறைய ஒரு காம்ப்ளிகேஷன் மாதிரி ஆகுது. ஸோ அதுக்காக நான் எப்படி பண்ணுவேன்னா, ஸோ இதுவும் ஒரு சின்ன டிப்ஸு தான். இப்போ நான் வந்து நெக்கோ நெக்கு கரெக்டான எக்ஸாக்டு நெக்கு வந்து அதோட அளவு எவ்வளவோ, இப்போ த்ரீ இன்ச்சுனா த்ரீ இன்ச்சு அந்த மாதிரி நம்ம எக்ஸஸாக ஒரு ஹாஃப் இன்ச்சு இந்த உள்பக்கம் வரையில் அப்போ ரெண்டரை இன்ச்சாக இருக்கும். அந்த ஹாஃப் இன்ச்சு தச்சுட்டு திருப்பும்போது த்ரீ இன்ச் அகலம் வந்து வந்துடும். ஸோ அதே மாதிரி தான் நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கேன்வாஸை வந்து லைனிங்கோடு வச்சு நான் தச்சு, அதாவது தேய்ச்சிருவேன். அயன் பண்ணிவிட்டா அது வந்து நல்லா ஸ்டிக்கியாக ஒட்டிக்கிறோம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கரெக்டான இப்போ மூணு இன்ச்சுனா மூணு இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரியும் உயரம் எவ்வளோ தேவையோ அதே அளவுக்கு வந்து நான் வந்து கேன்வாஸ் மட்டும் கட் பண்ணுவேன், சரிங்களா? கேன்வாஸ் மட்டும் நம்ம கட் பண்ணணும். நீங்கள் வந்து ஃபேப்ரிக்கை கட் பண்ணக்கூடாது, சரிங்களா? அது மாதிரி கட் பண்ணிவிட்டு, அதாவது கேன்வாஸை கட் பண்ணிவிட்டு, ஸோ அதை வந்து சென்டர் டு சென்டராக அழகாக வச்சு நீட்டாக அயன் பண்ணிவிட்டு, லைனிங்கோடு அயன் பண்ணிவிட்டு, இப்போ அந்த மெயின் ஃபேப்ரிக்கில் கரெக்டாக அதுலேயுமே இந்த டிசைன் இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சென்டர் டு சென்டர் வச்சு நம்ம அழகாக நீட்டாக ஸ்டிச் பண்ணணும். அதாவது கேன்வாஸ்க்கு வெளியே, சரிங்களா? கேன்வாஸில் ஸ்டிச் பண்ண வேணாம், கேன்வாஸ்க்கு வெளியே. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது, இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ இப்போ வந்து இப்போ நம்ம கேன்வாஸ்க்கு வெளியே ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம எக்ஸஸ் கிளாத்லாம் கட் பண்ணி சுற்றிலும் எடுத்துட்டு சென்டர் டு சென்டர் குட்டி குட்டி கட் அந்த மாதிரி கொடுத்து திருப்பும்போது பார்த்திங்கன்னா கேன்வாஸ்க்கு மேலே நம்ம ஸ்டிச்சிங் இருக்கிறனால அந்த கேன்வாஸோட திக்னஸும் சரி, மற்ற எல்லா விஷயங்களும் சரி, சரிங்களா? அந்த டிசைனை வந்து பர்ஃபெக்டாக அவுட்புட் காமிக்கும் நம்மளுக்கு, சரிங்களா? நம்ம அயன் பண்ணுறனால வந்து கேன்வாஸ் வந்து லைனிங்கை விட்டு வெளியே வராது, சரிங்களா? நான் வந்து இப்போ எப்படி பின் பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸு வந்து நழுவும் நழுவாமல் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம வந்து பின் பண்ணி சேஃப்டியாக பின் பண்ணிவிட்டு நெக் டிசைன் கட் பண்ணோம், ஸ்டிச் பண்ணோம்னா கொஞ்சம் சீக்கிரம் விலகாது. இந்த விலகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஸ்பின்னு. அது மெயினாக எப்படின்னா ஷோல்டர் டு ஷோல்டர், ஆம்கோல் எண்டிங்கு இந்த மாதிரி கொஞ்சம் சென்டர் இந்த மாதிரிலாம் பார்த்து நம்ம கட் பண்ணோம், அதாவது பின் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணோன்னா நீட்டாக இருக்கும். அதாவது துணி அங்கே இங்கே மாறாமல் இடம் மாறாமல் அப்படியே நீட்டாக இருக்கும். மெயின் கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கட் பண்ணணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து சென்டர் தான். ஏன்னா அந்த இடத்துல தான் ஒரு ஹுக்கு மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த கிராஸ் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா, நெக் லைன்லேருந்து ஒரு முக்கோண வடிவு வர்ற மாதிரி ஒரு ஷார்ப்பான எட்ஜு வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம நல்லாவே கட் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பும் போது ஈஸியாக இருக்கிறதுக்கு. ஸோ அந்த இடத்துல இருக்க எக்ஸஸ் கிளாத்தை நம்ம கட் பண்ணியே எடுத்துடலாம். ஸோ இது நான் திருப்பும் போது நான் எப்படி ஒரு ஹெல்ப்பாக இது எடுத்துக்குவேன்னா, சில பேர் சிஸ்ஸரோட ஷார்ப்னஸை வச்சு திருப்புவாங்க. நான் வந்து பெரிய ஊசி வச்சுருப்பேன், கொஞ்சம் தடிமனான ஊசி. ஸோ அதை வச்சு வந்து நெக் லைனெல்லாம் கொஞ்சம் எடுத்து விடுவேன். ஏன்னா அது உள்ளே இந்த ஷார்ப்பான பகுதியெல்லாம் உள்ளே நின்றுக்கிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்லோவாக வந்து நம்ம ஒரு ஷார்ப்பான சிஸ்ஸர் வைப்பாங்க. சிஸ்ஸர் ஒரு நேரம் கட் ஆகும். சொல்லப்போனால் ஊசியுமே வந்து ஒரு பக்கம் விட்டு இன்னொரு பக்கம்லாம் வரும். ஸோ இருந்தாலுமே நம்ம வந்து நீட்டாக கொஞ்சம் ஸ்லோவாக வந்து அதை வந்து ஷார்ப்பாக எடுத்து விட்டுட்டு, அதாவது அந்த இடத்த வந்து பின் மூலமாக எடுத்து எடுத்து விட்டுட்டு அப்போ தான் தி அந்த வளைவு வந்து நீட்டாக தெரியும் நம்மளுக்கு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அப்புறம் சுற்றிலும் நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அது வந்து நீட்டாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஒரு மேலே ஸ்டிச் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது கேன்வாஸை வந்து அப்படியே லைனிங்கில் வச்சு அயன் பண்ணிவிட்டு எக்ஸாக்டாக எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தேவையானது மாதிரியே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு பண்ணும்போது இதோட அவுட்புட் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அயன் பண்ணிங்கன்னா நெக்லைன் வந்து அவ்வளோ நீட்டாக ஒரு ஃபினிஷிங்காக இருக்கும். எக்ஸஸ் ஸ்டிச் கூட நீங்கள் போட தேவை இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் ஸ்டிச்சிங் எந்த அளவுக்கு உங்களுக்கு நீட்டாக இருக்குன்னு. ஸோ அந்த குட்டி குட்டியாக இருக்கிறத ஃபுல்லாக எடுத்து விட்டு திருப்புறதுக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் இல்லை, ரொம்பவே காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம வந்து நீட்டாக வந்து அதை வந்து ஒரு சுற்றிலும் ஒரு குட்டி ஸ்டிச்சோட இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உள்ளே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெக்லைன் வந்து அப்படியே தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிப்ஸுக்கு என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணுறவங்க கமெண்ட் லைக் போடுங்க மறக்காமல். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you, bye.